அந்த சவுண்ட் ரெக்கார்டிங்கை என்ன நீ வந்து என்கிட்ட கேட்காம யாருக்கும் நீ விற்கக்கூடாது, ஆனால் யூஸ் பண்ணக்கூடாது, உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு உறுத்து கட்டளை. சினிமா ப்ரொடியூசருக்கு வந்து சினிமா ஃபிலிமுக்கு தான் உரிமை இருக்கு காப்பிரைட் சட்டத்தில். இவர் கேட்கறது வந்து சவுண்ட் ரெக்கார்டிங், எனக்கு அதை நான் வந்து அதில் ஆதர் அண்ட் ஓனர் அப்படின்னு சொல்றாரு இவர். பாடல்னா அது வந்து பாடல் வந்து மியூசிக்கல் ஒர்க்கில் வராது, ரெக்கார்டு சவுண்ட் ரெக்கார்டிங் வராது, அது லிட்டரரி ஒர்க்குன்னு வரும்.
சில ஆண்டுகளாக படங்களுக்கு குறைவாக இசையமைத்தாலும் மிக அதிகமாக விவாதிக்கப்படும் ஒரு நபராக இளையராஜா இருக்கிறார். குறிப்பாக இளையராஜாவின் இயல்புகள் குறித்து சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சனம் செய்யப்படுகிறது. இந்த விமர்சனம் எப்போது தொடங்கியது என சரியாக சொல்ல முடியாவிட்டாலும் தனது பாடல்களை மேடையில் பாடும்போது அதற்கு காப்புரிமை பெற வேண்டும் என பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்திற்கு ஏழு வருடங்களுக்கு முன்னர் இளையராஜா நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். முதல் முதலாக இளையராஜாவுக்கு எதிராக பலரையும் பேச வைத்தது அந்த நோட்டீஸ் விவகாரம்தான். இசை ரசிகர்களிடம் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது அந்த நோட்டீஸ். அதாவது இளையராஜாவின் பாடலை பாடுவதற்கு அல்லது கேட்பதற்கு அவர் பணம் கேட்கிறார் என சாமானிய இசை ரசிகன் புரிந்து கொண்டதே இந்த குழப்பத்திற்கு காரணம். முன்னதாக எக்கோ நிறுவனம் உள்ளிட்ட சில நிறுவனங்கள் மீது இளையராஜா அவரது பாடல்களின் உரிமை தொடர்பாக வழக்கு தொடர்ந்திருந்தார். இளையராஜா இசையமைத்திருந்த நான்காயிரத்து ஐநூறு பாடல்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என்பதே அந்த வழக்கின் சாராம்சம். வழக்கு எண் முன்னூற்றி எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மற்றும் அறுநூற்றி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாலை விசாரித்த உயர்நீதிமன்றம் பட தயாரிப்பாளர்களிடம் உரிமம் பெற்ற பாடல்களை பயன்படுத்த நிறுவனங்களுக்கு தடை இல்லை என்றும் அதே சமயம் எல்லா பாடல்கள் மீதும் இளையராஜாவுக்கு தார்மீக உரிமை இருப்பதாகவும் தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பை எதிர்த்து இளையராஜா மேல்முறையீடு செய்தபோது இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்த எக்கோ உள்ளிட்ட நிறுவனங்கள் மீது இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து இசை நிறுவனங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்கின்றன. அந்த வழக்கு தற்போது நடைபெற்று வருகிறது. எக்கோ உள்ளிட்ட நிறுவனங்கள் மீது என்ன மாதிரியான வழக்கு தொடர்ந்திருக்கிறார் என்பதை டிரேட்மார்க் மற்றும் காப்பிரைட் வழக்குகளில் நிபுணத்துவம் பெற்ற வழக்கறிஞர் பி சி என் ரகுபதி நம்மிடம் விளக்குகிறார்.
இளையராஜா கேஸ் போட்டிருக்கிறது வந்து ஒரு civil suit six twenty five of two thousand fourteen அப்படின்னு ஒரு கேஸ் வந்து Echo trading company recording recording company மேலே கேஸ் போட்டிருக்காரு. அந்த கேஸ் வந்து ஒரு அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணியிருக்கு. அந்த அக்ரிமெண்ட் வந்து அவங்களுக்குள்ள ஒரு சவுண்ட் ரெக்கார்டிங், அது main copy copyright in sound recording தான் டிஸ்பியூட்டே.
காப்பிரைட் இன் மியூசிக்கல் ஒர்க்கோ காப்பிரைட் இன் சினிமா ஃபிலிம் ஒர்க்கோ அப்படிங்கிறது கிடையாது, டிஸ்பியூட் கிடையாது. இப்போ காப்பிரைட் இன் சவுண்ட் ரெக்கார்டிங், இந்த சவுண்ட் ரெக்கார்டிங் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஒரு அமெண்ட்மெண்ட்டில் ஒரு சட்ட காப்பிரைட்டில் சட்ட திருத்தத்தில் சவுண்ட் ரெக்கார்டிங் ஒரு ஒர்க்கு அப்படின்னு கொண்டு வர்றாங்க.
இந்த கேஸ்ல அவர் என்ன வழக்கு போட்டிருக்காரு?
அந்த சவுண்ட் ரெக்கார்டிங்கை என்ன நீ வந்து என்கிட்ட கேட்காம யாருக்கும் நீ விற்கக்கூடாது, ஆனால் யூஸ் பண்ணக்கூடாது, உபயோகப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு உறுத்து கட்டளை, அதாவது ஒரு பெர்மனண்டா நிரந்தரமா ஒரு தடை உத்தரவு கேட்கிறாரு அவர். அந்த நிரந்தர தடை உத்தரவு தான் கோர்ட்ல வந்து ஒரு ஜட்ஜு முன்னாடி நடந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இவருக்கு ஃபேவரா வந்துருச்சு. யாருக்கு? இளையராஜாவுக்கு ஃபேவரா வந்துருச்சு. அதை வந்து அந்த எதிர்ப்பு அந்த ரெக்கார்டிங் கம்பெனி வந்து எக்கோ ரெக்கார்டிங் கம்பெனி வந்து அப்பீல் போட்டிருக்காங்க.
முன்னதாக பாடகர்கள் S P Balasubrahmanyam, Chithra, S P B Charan உள்ளிட்டோருக்கு தனது பாடல்களை மேடையில் பாடக்கூடாது என நோட்டீஸ் அனுப்பியதால் இசை கச்சேரிகள் அனைத்தும் இளையராஜாவின் பாடல்களின்றி களை இழந்தன. கச்சேரிக்கு சென்றவர்கள் இளையராஜாவின் பாடல்கள் பாடப்படாததால் ஏமாற்றமடைந்து இளையராஜா மீது கடும் விமர்சனங்களை முன்வைக்கத் தொடங்கினார்கள். ஆனால் இளையராஜா எதற்கும் அசைந்து கொடுக்கவில்லை. மேடைகளில் பேசும்போது என்னைப் போல இசையமைப்பாளர்கள் யாரும் இல்லை என சில கருத்துக்களை அவர் முன்வைத்த போது கர்வம் பிடித்தவர் என்று திட்டினார்கள். இதற்கிடையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். அந்த சமயத்தில் சட்டமேதை அம்பேத்கரை பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஒப்பிட்டு பேசி பாராட்டினார். மத்தியில் ஆட்சியில் இருக்கும் பாஜகவின் ஆதரவில் இளையராஜா எம்பி ஆனதால் எதிர்க்கட்சிகளின் கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளானார். இளையராஜா மீதான விமர்சன பார்வை இன்னும் பல மாதங்களுக்கு பிறகும் நீடிக்கும் என்றே தோன்றுகிறது. சமீபத்தில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் சன் பிக்சர்ஸ் தயாரித்து வரும் கூலி என்ற படத்தின் துணுக்குகள் வெளியானது. இதில் படத்தின் இசையமைப்பாளர் அனிருத் வா வா பக்கம் வா என்ற பாடலில் வரும் துணுக்குகளை பயன்படுத்தி இருக்கிறார். இதையடுத்து அந்த பாடலின் துணுக்கு தன்னுடையது என உரிமை கோரியிருக்கிறார் இளையராஜா. பொதுவாக காப்பிரைட் சட்டம் எப்படி சார் எழுதுறாங்க?
அவங்களுடைய நெகோசியேஷனை பொறுத்து எவ்வளோ பணம் வாங்கலாம் அப்படின்னு. இல்லை எனக்கு வந்து இந்த ரெக்கார்டு இந்த உரிமை, ஆனால் அவர் தான் ஆதர் கிரியேட் பண்ணுறவர் தான் மியூசிக்கல் கம்ப டைரக்டர் தான் ஆதராக வந்துடுறாரு. அந்த ஆதர் வந்து ஓனருக்கு விட்டு கொடுக்கணும், அதை படம் எடுக்கிறவருக்கு விட்டு கொடுக்கணும், இன்னொருத்தருக்கு அந்த உரிமையை விட்டு கொடுக்குறது தான் அசைன்மெண்ட். அதாவது நான் பணத்தை வாங்கிட்டு உங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சவுண்ட் ரெக்கார்டிங், விஷுவல் ரெக்கார்டிங், சினிமாக்கு சவுண்ட் எப்படி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள் அப்படின்னு உரிமையை விட்டு கொடுத்துடலாம். அவர் நான் விட்டு கொடுத்துட்டு அந்த அந்த அக்ரிமெண்ட்லேயே அந்த கிளாஸ்லாம் விட்டு கொடுத்துறேன் எழுதிடலாம். இல்லை நான் வந்து இந்த இதனுடைய சவுண்ட் ரெக்கார்டிங்கு இதனுடைய மியூசிக்கல் ரெக்கார்டிங் பூரா நான் ரீட்டைன் பண்ணிக்கிடுவேன் என்னுடைய இது வரைக்கும், நீங்கள் வந்து இந்த சினிமா ஃபிலிம் மட்டும்தான் நீங்கள் அதனுடைய உரிமைகளை தான் யூஸ் பண்ணி வெளியே விட்டுக்கலாம், நீங்கள் அதில் உள்ள விஷுவல் ரெக்கார்டிங் சவுண்ட்னா எனக்கு தான் உரிமை அப்படின்னு எழுதிக்கலாம்.
இந்த ப்ரொடியூசருமே போயிட்டு இளையராஜா எப்பா நான் தான் உனக்கு சம்பளம் கொடுத்தேனே, நீ எதுக்கு அந்த பாட்டுக்கு என்னோடதுன்னு ஏன் கேட்குற அப்படின்னு யாரும் கேட்கலையா?
யாரும் கேட்கலையே. சினிமா ப்ரொடியூசர் உரிமையாளர் வந்து சினிமா படத்துக்கு மட்டும்தான், சினிமா படத்தில் இருக்கிற music visual recording and சவுண்ட் ரெக்கார்டிங் மட்டும் சேர்த்து அவர் டோட்டலா கிளைம் பண்ணலாம் அதுல. ஆனா இவர் கிளைம் பண்றது சவுண்ட் ரெக்கார்டிங் மட்டும் கிளைம் பண்றார், நான் அதை யாருக்குமே அவர் கொடுக்கலையே அப்படின்னு. இப்ப அது இவருடைய வாதத்தை சரிதான், இந்த மாதிரி சவுண்ட் ரெக்கார்டிங் மட்டும்தான் இவருக்கு உரிமை இருக்கு, இவர் யாருக்கும் விட்டு கொடுக்கல, இவர் தான் இவர் தான் அதுக்கு ஆதர், இவர் தான் அதுக்கு ஓனர் அப்படின்னு சொன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ அப்படி பார்த்தா நீங்க வந்து இப்போ வா வா பக்கம் வா அப்படின்னு சொல்லி இப்போ ரஜினி நடிச்ச அந்த கூலி படத்துல வந்து சன் நெட்வொர்க் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு மாதிரி நோட்டீஸ் விட்டுருக்காரு. அப்படி பார்த்தா அவருக்கு அது ஃபேவரா முடியுமா?
அந்த சன் டிவி நோட்டீஸ்னா அவங்க என்ன வாதம் பண்றாங்கன்னு தெரியல. நான் வந்து சினிமா படத்தோட சேர்த்து எடுத்தேனா அல்லது ரைட்ஸ் அவர்கிட்ட வந்து சேர்த்து வாங்கிட்டேன்னா அந்த சவுண்ட் ரெக்கார்டிங் அவருக்கு உரிமை இருக்கிற மாதிரி இருக்கும். யாருக்கு? ப்ரொடியூசருக்கு, சினிமா ப்ரொடியூசருக்கு. சினிமா ப்ரொடியூசருக்கு வந்து ஆனால் சட்டத்தில் பார்த்தீங்கன்னா சினிமா ஃபிலிமுக்கு தான் உரிமை இருக்குது. சினிமா ஃபிலிம்னா சினிமா ஃபிலிமுக்கு உரிமை, அதுக்குள்ள உள்ள விஷுவல் ரெக்கார்டிங், அதுக்குள்ள சவுண்ட் ரெக்கார்டிங் மட்டும் தான் உரிமை இருக்குன்னு விளக்கம் கொடுக்குறாங்க காப்பிரைட் சட்டத்தில். சினிமா படம்னா என்னன்னு உங்களுக்கு இந்த சவுண்ட் ரெக்கார்டிங்கை பற்றி இது வரைக்கும் எந்த விதமான ஒரு கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட்டோ எதுவும் வந்த மாதிரி தெரியல உங்களுக்கு.
எக்கோ நிறுவனம் மீது இளையராஜா தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது தன்னை எல்லோரையும் விட உயர்வானவர் என இளையராஜா கருதுவதாக எக்கோ நிறுவனம் விமர்சனம் செய்தது. அந்த சமயத்தில் தவறாக நினைக்க வேண்டாம், கர்வத்தில் பேசுகிறேன் என நினைக்க வேண்டாம், எப்படி இருந்தாலும் நான் எல்லோரையும் விட உயர்வானவன் தான் என தனது வழக்கறிஞர்கள் மூலம் அழுத்தம் திருத்தமாக தெரிவித்து அதிர வைத்தார் இளையராஜா. ஒரு பாடலில் இசை எனக்கு தான் சொந்தம் என கேட்கும்போது பாடல் எழுதுகிறவரும் இதே போல உரிமை கோரினால் என்ன ஆகும் என நீதியரசர் கேள்வி எழுப்பிய போது மீண்டும் இளையராஜா பேசுபொருளானார். இந்த முறை இளையராஜாவின் இசை பெரிதா அல்லது வைரமுத்துவின் கவிதை வரிகள் பெரிதா என விவாதிக்கப்பட்டது.
அந்த வாதத்தில் வந்து இவர் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெக்கார்டிங் கம்பெனிக்காரங்க இவருக்கு வந்து இவர் மியூசிக் கம்போஸ் பண்ணி இவர் வந்து ரெமுனரேஷன் சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டாரு, அப்ப இவருக்கு உரிமை கிடையாதுங்கிற ஒரு வாதத்தை அவங்க வைக்கிறதுனால ஜட்ஜு கேட்கிறாரு, இப்படி கேட்டா உரி பாடலாசிரியர் கூட கேட்கலாம்ல நாளைக்கு வந்து அப்படிங்கிற ஒரு வாதம், சும்மா ஒரு பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வாதம் பண்ணும்போது நாங்க கேட்கறது வந்து சவுண்ட் ரெக்கார்டிங் மட்டும்தான், அந்த சவுண்ட் ரெக்கார்டிங் என்னன்னு ஒரு விளக்க விளக்கம் வந்து காப்பிரைட் சட்டத்திலே கொடுக்குறாங்க. காப்பிரைட் சட்டத்துல சவுண்ட் ரெக்கார்டிங் என்ன, மியூசிக்கல் ஒர்க்குன்னா என்ன, சினிமாட்டோகிராஃபி ஃபிலிம்னா என்ன, அப்படி எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. இந்த எல்லாத்தையும் வச்சுதான் கோர்ட்ல வந்து வாதம் பண்ணணும் வந்து ஜட்ஜி தீர்ப்பார் கொடுப்பார் ஒழிய சும்மா இந்த பாடலாசிரியருக்கு சொந்தமா பேப்பர்ல போட்டதை வச்சு பாடலாசிரியர் சொந்தமா மற்றவங்க பேசுறதை வச்சு கிடையாது. சில சந்தேகங்களை ஜட்ஜி கேட்கலாம், அவருக்கு உரிமை இருக்கு, இப்படியும் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. அதை வந்து இவங்க வந்து பெருசா பண்ணி ஓஹோ எல்லாமே இருக்கலாமே, இவருக்கு கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ப்ரொடியூசர் வந்து என்னப்பா இப்படி கேட்குற, நீ என்கிட்ட சம்பளம் வாங்கிருக்கல அப்படின்னு யாராவது வந்து கேட்டிருக்காங்களா?
இல்ல, இது வரைக்கும் அவர் அதை மாதிரி டிஸ்பியூட் வரல. நான் ஃபிலிம் ப்ரொடியூசருக்கும் ஃபிலிம் ப்ரொடியூசர் இவருக்கும் இவருக்கும் தகராறு எதுவும் பிரச்சனை இருந்தவா தெரியல. இவர் கேட்கறது வந்து சவுண்ட் ரெக்கார்டிங், எனக்கு அதை நான் வந்து அதுல ஆதர் அண்ட் ஓனர் அப்படின்னு சொல்றாரு இவர். அந்த சவுண்ட் ரெக்கார்டிங் வந்து பாட்டோட, அதாவது சினிமா பிலிமோட சேர்ந்து சவுண்ட் ரெக்கார்டிங் இருந்ததுன்னா இவர் உரிமை கோரமா சினிமா அந்த படம் எடுத்தவருக்கு தான் உரிமை, இவர் சம்பளம் வாங்கிட்டு வெளியே வந்துடுறாருன்னு அர்த்தம். பாடலாசிரியரும் சம்பளம் வாங்கிறாரு, மியூசிக் கம்போசரும் சம்பளம் வாங்கிறாரு. இவருடைய கிளைம் என்னன்னா அந்த சவுண்ட் ரெக்கார்டிங்கை சவுண்ட் ரெக்கார்டிங் கம்பெனியோட கேஸ் போட்டிருக்காரு. இவருக்கும் அந்த சவுண்ட் ரெக்கார்டிங் கம்பெனிக்கும் தான் பிரச்சனை ஒழிய அதுல சில வாதங்கள் வரும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஜட்ஜி சில சந்தேகங்களை கேட்கும்போது அது வந்து பெருசா ஜூம் பண்ணி வருது உங்களுக்கு. என்ன
இல்லைன்னா மக்கள்கிட்ட வந்து இப்போ என்னன்னா, யாருமே இளையராஜா வந்து தன்னுடைய பாட்டுக்கு உரிமையாக கேட்குறாரு, யாருமே வந்து காசு இல்லாம அல்லது காசு கொடுக்காம என் பாட்டை நீ கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்கு.
ஆனால் அவர் கோர்ட்டில் போட்டது அப்படி போடலை. பிரதிவாதிகள் அந்த ரெக்கார்டிங் கம்பெனிக்காரங்க ஏன்னா அந்த என்னுடைய காலாவதி ஆயிடுச்சு, அக்ரிமெண்ட் போட்டதெல்லாம் போட்டதெல்லாம் காலாவதி ஆயிடுச்சு, அதுக்கு மேலே ராயல்ட்டி எனக்கு கொடுக்கல, இனிமேலும் நீ இந்த சவுண்ட் ரெக்கார்டிங்கை யூஸ் பண்ணக்கூடாது, உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு ஒழிய அந்த சினிமா ஃபிலிமை நீ சேர்த்து கொடுக்கல, அந்த மியூசிக்கல் ஒர்க்கை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வழக்கு தொடுத்த மாதிரி தெரியல.
இப்போ இன்னொன்று பாடலாசிரியர் ஏன் இதை கேட்கக்கூடாதுன்னு கேட்டாங்கல்ல?
பாடல்னா அது வந்து பாடல் வந்து மியூசிக்கல் ஒர்க்கில் வராது, ரெக்கார்டு சவுண்ட் ரெக்கார்டிங் வராது, அது லிட்டரரி ஒர்க்குன்னு வரும், இலக்கிய சம்மந்தப்பட்டமாக வரும் பாடல்லாம் உங்களுக்கு. அந்த ஒர்க்குக்கு வந்து அவர் எழுதி பாடல் எழுதி கொடுத்து அவர் சம்பளம் வாங்கிட்டு போயிடுறாரு. இந்த பாடல் எழுதி கொடுத்தது யாருக்கு? இப்போ ஒரு புக்கு எழுதுறாங்க, நான் ஒரு புக் எழுதுறேன்னா நான் ஒரு பப்ளிஷர் தேடினேன்னா அந்த புக்கை ரைட்ஸை பூரா கொடுத்துருவேன் அவருக்கு. அதனால இப்போ உரிமையாளர் எனக்கு என் பதிப்பகத்தாருக்கே அப்படின்னு போட்டுருவாங்க அவங்களும் உங்களுக்கு. அது மாதிரி போட்டுருவாங்க உங்களுக்கு.
ஆ, இல்லைன்னா ஆசிரியருக்குன்னு போடுவாங்க.
எல்லாரும் ஆசிரியருக்குன்னு போடுவாங்க உங்களுக்கு. நான் ஆசிரியர் இல்லை சார், எனக்கு வந்து மொத்தமாக ரூபா கொடுத்துருங்க, நீங்கள் எத்தனை எடிஷன் வேணாலும் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடலாம். இல்லட்டா எனக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பதிப்பு பண்ணும் போதும் ஒரு புக்கு விற்கும் போது எனக்கு ஒரு ராயல்ட்டி எனக்கு தரணும் அப்படின்னு போட்டுக்கலாம். அது அவர் ஒரு விதத்தை அவர் இஷ்டத்தை பொறுத்து இருக்கு. நார்மலாக வந்து பப்ளிஷர் வந்து முழு உரிமையை வாங்கிடுவாங்க ஆசிரியர்கிட்ட இருந்து. அதே மாதிரி தான் பாடலாசிரியர் வந்து ஒரு லிட்டரரி ஒர்க் தான், அதை அவங்க சம்பளம் வாங்கிட்டாலே போயிடுச்சு இல்லை உங்களுக்கு. அப்போ பாடல் இது வந்து ஒரு சந்தேகத்தில் கேட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தராக வந்தீங்கன்னா சினிமா சினிமான்னு ஒரு ஃபிலிம் இருக்கு, சினிமாவில் சினிமா ஒர்க்கு சார்ந்து தான் எல்லாமே இருக்கு. இந்த பாடல மியூசிக்கல் ஒர்க்கும் விஷுவல் ரெக்கார்டிங்கும் சவுண்ட் ரெக்கார்டிங்கும் சினிமாக்குள்ளே இருக்கு உங்களுக்கு. இப்படி ஒவ்வொருத்தரா வந்தீங்கன்னா பாட்டுக்காரங்களும் கேட்பாங்களே அப்படின்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாரு ஜட்ஜி.
கடந்த பல வருடங்களாக ஏதாவது ஒரு வகையில் இளையராஜா விமர்சிக்கப்பட்டே வருகிறார். அவரை வீடு கட்டும் கொத்தனாருக்கு நிகராக வைத்து விமர்சிப்பதையும் பார்க்க முடிந்தது. அதாவது அவர் இசையமைத்ததற்கு கூலி வாங்கிவிட்டார் என்பதால் படத்தின் தயாரிப்பாளரே பாடல்களுக்கு உரிமையானவர் என்று வாதிடுகிறார்கள். சம்பளம் வாங்கி வீட்டை கட்டிய கொத்தனார் வீட்டுக்கு எப்படி உரிமை கேட்க முடியாதோ அதே போல இளையராஜாவும் உரிமை கேட்க முடியாது என சமூக வலைதளங்களில் இளையராஜாவுக்கு எதிராக கொந்தளிக்கிறார்கள். ஆனால் இளையராஜாவை திட்டுபவர்கள் அவரது பாடல்களை இலவசமாக கேட்டு பழக்கமானவர்கள் என்பதை மறுக்க முடியாது. இப்படி பொத்தாம் பொதுவாக திட்டுபவர்கள் சட்டம் எப்படி இருக்கிறது என்பதை அறியாதவர்கள். தற்போது நடந்து வரும் வழக்கில் இறுதி தீர்ப்பு வரும்போது இசைத்துறையில் காப்பிரைட் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உறுதியான நிலைப்பாடு வரும் என கூறுகிறார் வழக்கறிஞர் V C N Raghupathi.
Copyrighting சட்டத்தில் ஒர்க்குங்க ஒர்க்கு ஒர்க்குன்னா என்ன டெஃபினேஷன் கொடுக்குறாங்க? அதில் வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா literary work, dramatic work, musical work, ஒரு ஆர்டிஸ்டிக் ஒர்க் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இன்னொன்று சினிமாட்டோகிராஃபி ஃபிலிம் கொடுக்குறாங்க, இன்னொன்று சவுண்ட் ரெக்கார்டிங் கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மூணு இதில் மியூசிக்கல் ஒர்க்கு ஒரு ஆயிடுது, அதில் மியூசிக்கல் கம்போசர் ஆயிடுறாரு அவர் இளையராஜா. சவுண்ட் ரெக்கார்டிங் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தஞ்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க.
தொண்ணூத்தி அஞ்சு
அதில் தான் அவர் சவுண்ட் ரெக்கார்டிங்கை வந்து அக்ரிமெண்ட் போடுறாரு. ஆமாம், இந்த அக்ரிமெண்ட் போட்டதுனால இப்போ நமக்கு சவுண்ட் ரெக்கார்டிங்ல நமக்கு என்ன தீர்ப்பு வரும்? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஹ், ஒரு லிட்ரரி ஒர்க்கில் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, டிராமாட்டிக் ஒர்க்கில் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, மியூசிக்கல் ஒர்க்லையும் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, ஆர்டிஸ்டிக் ஒர்க்லையும் நிறைய ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, உங்களுக்கு சினிமா ஃபிலிம்லையும் ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. பிரச்சனை நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. சவுண்ட் ரெக்கார்டிங்ல இப்போ தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் போகுது. இவங்க ஏன்னா இவர் ப்ரேயர் கேட்கறதே, இவர் கோர்ட்ல கேட்கறதே சவுண்ட் ரெக்கார்டிங் அக்ரிமெண்ட் பேஸ் பண்ணி தான் கேட்கறாரு. Entire dispute violation of agreement in between the two parties.
Two parties, அதாவது
Recording கம்பெனிக்கும் இளையராஜா சாருக்கும் உள்ள பிரச்சனை தான். ரெக்கார்டிங் கம்பெனியுடைய வாதம் என்னமா இருக்கும்னா, செக்ஷன் பதிமூணு மூணு பி பிரகாரம் காப்பிரைட்டு வந்து சவுண்ட் ரெக்கார்டிங்க்கு ஒரு ஃபிலிமோட சேர்ந்து இருந்தது என்றால், ஒரு இலக்கியத்தோட சேர்ந்து இருந்தது என்றால், ஒரு டிராமா ஒர்க்கோட சேர்ந்து இருந்தது என்றால் காப்பிரைட் வயலேஷன் வராது. காப்பிரைட் இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட், அதாவது காப்பிரைட்டினுடைய வயலேஷன் வராது அப்படிங்கிறது அவங்களுடைய வாதமா இருக்கலாம். இப்போ இந்த பதிமூணு ஒன்று பதிமூணு மூணு ஒன்று ஏ பியை ஜட்ஜி கன்சிடர் பண்ண போறாரா அல்லது சவுண்ட் ரெக்கார்டிங் தனி ஒர்க்குன்னு கன்சிடர் பண்ண போறாரான்னு இந்த ஜட்மெண்ட்லாம் தெரியும். அது ஒரு கைட்லைன் வந்ததுன்னா அது ஃபியூச்சரில் எல்லா மியூசிக்கல் கம்போசருக்கும் சவுண்ட் ரெக்கார்டிங் கம்பெனிக்கும் ஃபியூச்சரில் எப்படிப்பட்ட அக்ரிமெண்ட் போடணும்னு ஒரு வழிகாட்டியாக வரும்.